அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானில் சிறந்தவர் யார்? ஈமானில் சிறந்தவர் யார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் உரையாடிய ஒரு நிகழ்வு. ஒரு நாளன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி கேட்டார்கள், தோழர்களே, உங்களில் ஈமானில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். அதற்கு சஹாபாக்கள், மலக்குகள்தான் ஈமானால் சிறந்தவர்கள் என்று கூறினார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மலக்குகள் அல்லாஹுவின் சன்னிதானத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? ஆதலால் அவர்கள் ஈமானால் சிறந்தவர்கள் அல்ல. அதற்கு சஹாபாக்கள், அவ்வாறானால் நபிமார்கள்தான் ஈமானால் சிறந்தவர்கள் என கருதுகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிமார்கள் மீது அல்லாஹுவின் வஹி இறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் எவ்வாறு ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? அவர்களும் ஈமானால் சிறந்தவர்கள் அல்ல என்று கூறினார்கள். அதற்கு சஹாபாக்கள், அப்படியானால் நாங்கள்தான் ஈமானால் சிறந்தவர்கள் என்று கருதுகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களின் மத்தியில் இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? நீங்களும் ஈமானால் சிறந்தவர்கள் அல்ல. அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், அப்படியானால் அது பற்றி அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதருமே அதிகம் அறிந்தவர்கள் என்று கூறினார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னிடத்தில் ஈமானில் சிறந்தவர் யார் என்று கேட்டால் பிற்காலத்தில் ஒரு குழுவினர் வருவார்கள். அவர்கள் வேதத்தை, அதாவது குர்ஆன் ஷரீஃபை பெற்று அது அல்லாஹுவின் திருவாக்கியம் என்று நம்பி விசுவாசம் கொண்டு அதை கற்றுணர்ந்து அதன் போதனைப்படி நடப்பார்கள். அவர்களே ஈமானில் சிறந்தவர்கள் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.